புதுச்சேரியில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியீடு. மாநிலத்தில் மொத்தம் பத்து லட்சத்து இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு வாக்காளர்கள் உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி அறிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் முப்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புகைப்பட வாக்காளர் பட்டியல் சுருக்குமுறை திருத்தப் பணி கடந்த இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடைபெற்றது. இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் வெளியிட்டுள்ள திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலில் புதுச்சேரி மாநிலத்தில் மொத்தம் பத்து லட்சத்து இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு வாக்காளர்கள் உள்ளதாகவும், இதில் ஆண் நான்கு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது, பெண் வாக்காளர்கள் ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழு, மூன்றாம் பாலினம் நூற்றி நாற்பத்தி எட்டு வாக்காளர்கள் உள்ளனர். அதிகபட்சமாக வில்லியனூர் தொகுதியில் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்காளர்களும், குறைந்தபட்சமாக உருளையன்பேட்டை தொகுதியில் இருபத்தி ஐந்தாயிரத்து பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர். இந்த திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹே ஆகிய அனைத்து பிராந்தியங்களையும் உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வல்லவன் அனைத்து கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் வெளியிட்டார்.